அமெரிக்க உளவுத்துறை CIA ஒவ்வொரு நாட்டிலையும் ரகசிய தளங்களான பிளாக் சைட்டை வந்து உருவாக்கி அந்த நாட்டை வந்து உளவு பார்த்துருக்காங்க. அந்த தகவல் வந்து இப்போ வெளியே வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நாம பார்க்க போகிறோம். இந்த தகவல் வந்து எப்படி உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்ய ஊடகமான Russia Today CIA black sites இருக்கக்கூடிய நாடுகளோட பட்டியலை எக்ஸ் தளத்தில் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த தகவல் ரஷ்ய ஊடகத்துக்கு எப்படி தெரிய வந்திருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, முதல்ல அமெரிக்க முன்னாள் அதிபரான ஜான் எஃப் கென்னடியோட மரணத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. 1963 நவம்பர் 22ஆம் தேதி டெக்சாஸ் மாகாணத்தில் டல்லாஸ் நகரத்தில் முன்னாள் அதிபரான John F Kennedy ஒரு திறந்த காரில் வந்து போயிட்டு இருக்காருங்க. அப்போ லீ ஹார்வே ஆஸ்வல் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து அவரை சுட்டு கொன்னுட்டார். இதுதான் அமெரிக்க அரசாங்கம் அமெரிக்க மக்களுக்கு அதிகாரப்பூர்வமாக அறிவித்த ஒரு விஷயங்க. ஆனால் இதில் பல சந்தேகங்கள் மக்களுக்கு வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் பல விசாரணைகள் வந்து இந்த மரணம் சம்மந்தமாக நடந்துச்சுங்க. இப்போ வரைக்கும் இந்த கொலை வந்து ஒரு மர்மமாகவே தான் இருந்துட்டு வருது. இந்த மர்மத்துக்கு தான் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போகிறதா டொனால்ட் ட்ரம்ப் வந்து தேர்தல் வாக்குறுதியில் வந்து சொன்னாப்புல. அதே மாதிரி ஆட்சி பொறுப்புக்கு வந்த உடனே இந்த ஆவணங்களை வந்து வெளியிடணும் அப்படின்னு உத்தரவிட்டாருங்க. அதன் அடிப்படையில் யூஎஸோட National Archives and Records Administration சொல்லப்படுற நாரா அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டில் John F Kennedy மரணம் சம்பந்தமான ஆவணங்கள் வந்து வெளியிடப்பட்டுச்சுங்க. கிட்டத்தட்ட 80,000க்கும் அதிகமான ஆவணங்களை நீதித்துறை வழக்கறிஞர்கள் ஆய்வு செஞ்சு தணிக்கை செஞ்சு இந்த இணையதளத்தில் வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்படி கிடைக்கப்பட்ட ஆவணங்களின் அடிப்படையில் ரஷ்ய ஊடகமான ஆர்டின்னு சொல்லப்படுற ரஷ்யா டுடே என்ன செஞ்சுருக்காங்க, சிஏவோட பிளாக் சைட்ஸ் இருக்கக்கூடிய நாடுகளோட நகரங்களோட பட்டியலை எக்ஸ் தளத்தில் வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்படி பட்டியலை வெளியிட்டதும் இல்லாமல் உங்களோட நாடு அல்லது நகரத்தோட பேர் இந்த பட்டியலில் இருக்கான்னு பாருங்க அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு அந்த பதிவில் வந்து போட்டு விட்டாங்க. இதனால் ஒவ்வொரு நாட்டை சேர்ந்த மக்களும் இந்த பட்டியலை வந்து பார்த்துருக்காங்க. இந்தியர்களும் பார்க்கும்போது தான் இந்தியர்களுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்துட்டு இருந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவோட தலைநகரமான டெல்லி இருக்குது பார்த்தீங்களா, டெல்லியும் கல்கட்டாவும் இந்த பட்டியலில் வந்து இருக்குங்க. சிஏவோட பிளாக் சைட்ஸ் இருக்கக்கூடிய நாடுகள் பட்டியலில் இந்தியாவோட, அதாவது நகரங்களோட பட்டியலில் இந்தியாவோட தலைநகரமான டெல்லியும் கல்கட்டாவும் இருக்குங்க. இந்த பிளாக் சைட்ஸை வந்து CIA எதற்காகலாம் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல ரகசிய நடவடிக்கைகள் வந்து அங்கே அரங்கேற்றதுக்காக CIA வந்து பயன்படுத்தியிருக்காங்க. குறிப்பாக சந்தேகப்படும் தீவிரவாதிகளை வந்து பிடிச்சு விசாரிக்கிறதுக்காகவும் அவங்கள அடைச்சி வைக்கிறதுக்காகவும் இந்த இடங்களை வந்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வந்து வெளியே இருக்குது. இந்த மாதிரி தளங்கள் நம்ம இந்தியாவில் மட்டும் இல்லாமல், அதாவது பிளாக் சைட் சிஏயோட பிளாக் சைட் தளங்கள் இந்தியாவில் மட்டும் இல்லாமல் பாகிஸ்தான், இலங்கை, ஈரான், தென்கொரியா, ஜப்பான் போன்ற பல நாடுகள்லையும் CIA வந்து ரகசிய தளங்களை அமைச்சு தங்களோட உளவு வேலையை வந்து செஞ்சுருக்காங்க.
இதே மாதிரி 2013லையும் ஒரு செய்தி வந்து வெளியே வந்துச்சுங்க. அதில் என்ன சொல்லப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1962ல் சீனாவை அமெரிக்கா உளவு பார்க்கறதுக்காக ஒடிசா இருக்குது பார்த்தீங்களா, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒடிசாவில் ஒரு பழைய விமானத்தளம் ஒன்று இருக்குங்க. அதை அமெரிக்கா வந்து பயன்படுத்துறதுக்கு இந்தியா வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. அந்த விமானத்தளத்தோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார்பாட்டியா அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரெண்டாம் உலகப் போரில் பயன்படுத்தப்பட்ட ஒரு விமானத்தளம். U-2 உளவு விமானங்கள், சிஏயோட U-2 உளவு விமானங்கள் வந்து அங்கே வந்து ரீஃபியூல் பண்ணுறதுக்காக, அதாவது பெட்ரோல் போடுறதுக்காக அந்த விமானத்தளத்தை அமெரிக்கா பயன்படுத்துறதுக்கு இந்தியா வந்து அனுமதி கொடுத்ததா 2013லையும் இதே மாதிரி ஒரு செய்தி வந்து வெளியே வந்துச்சு. இந்த வருடங்களை வந்து உன்னிப்பாக பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன். 1962 சீனாவை வந்து உளவு பார்க்கறது, 1963 ஜான் எஃப் கென்னடியை வந்து கொலை பண்ணுறது அப்படிங்கிற தகவல்லாம் பார்க்கும்போது CIA வந்து பல சதிகளில் வந்து அந்த காலத்தில் ஈடுபட்டுட்டு இருந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. மேலும் வந்து நம்ம John F Kennedy இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து CIA வந்து கடுமையாக எதிர்த்துட்டு இருந்த ஒரு காலகட்டம். இதனாலேயே வந்து CIA அமெரிக்க அதிபரான ஜான் எஃப் கென்னடியை கொன்றிருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் பார்த்தீங்கன்னா எழுந்துக்கிட்டே தான் இருக்குது. அதாவது அவங்க நாட்டு அதிபரையே கொல்லக்கூடிய ஒரு உளவுத்துறையை அடுத்த நாட்டில் பிளாக் சைட்ஸ் வைக்கிறதுக்கு அந்த நாடு வந்து அனுமதிக்குது அப்படின்னா அது எப்பேற்பட்ட நாடாக இருக்கும் அப்படின்னு நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். குறிப்பாக அவங்க நாட்டு அதிபருக்கே ஆபத்து விளைவிக்கக்கூடிய உளவுத்துறை அடுத்த நாட்டில் இருக்கக்கூடிய அதிபர்களுக்கும் பிரதமர்களுக்கும் எந்த அளவுக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் அப்படின்னு யோசனை பண்ணி பாருங்கள். இப்படிப்பட்ட ரகசிய தளங்களை நம்ம நாட்டில் அமைக்கிறதுக்கு நம்ம நாடு அனுமதிக்குது அப்படின்னா இது நம்ம நாட்டோட இறையாண்மைக்கு எதிரானதுங்க. இதில் கூடுதல் தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்க அதிபரான ட்ரம்ப்பு இந்த தகவலை வந்து வெளியிட்டதுக்கான இன்னொரு காரணம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து ரஷ்யாவோட உளவாளி. அதனால தான் அமெரிக்கா பற்றியோ அமெரிக்காவோட உளவுத்துறையான CIA பற்றியோ எந்த ஒரு கவலையும் இல்லாமல் ரஷ்யாவோட ஒரு பொம்மையாக, கை பொம்மையாக வந்து கைப்பாவையாக வந்து செயல்பட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவலும் சொல்லப்படுது. எது எப்படியோங்க, முன்னாள் அதிபரான John F Kennedy கொலை சம்பந்தமான ஆவணங்கள் வெளியிட்டதுனால பல மர்மங்கள் வந்து வெளியாயிட்டே இருக்கு. இந்த விஷயத்தை பற்றி இன்னும் நிறைய தகவல்கள் வருங்காலங்களில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அது வரைக்கும் நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். காணொலி பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. அடுத்த காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.